சாச்சமாதேவி நீ இப்படிலாம் பண்ணுங்கிறத நான் எதிர்பார்க்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே பயங்கரமா உம் அப்படியே இருங்க சரிங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாச்சமாதேவி வந்துட்டு ராணி இருக்க கேரக்டர்லயே வந்துட்டு அவங்க பண்ணாத மாதிரி தான் தோணுச்சு. ரெண்டு நாளா பாக்குறேன் வந்துட்டு இன்னைக்கும் பாக்குறேன், நேத்து பார்த்து சுத்தமா அவங்க வந்துட்டு கேரக்டர்லயே இல்ல. ஏன்னா ராணினே அவங்க தெரியல. ஏன்னா நம்ம எப்பயும் போல சக்கரை சாப்பிடுவோம், கொஞ்சமாச்சும் சக்கரை சாப்பிட்டு கொஞ்சமாச்சும் அப்படியே தேய்ச்சி போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த லைவ்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அரியாசனம், அரியாசனத்துல அந்த சரி அரியாசனங்கிற பல்லாக்கு பல்லாக்கு வந்துட்டு ஒண்ணு வந்திருக்கும். அது வந்துட்டு ரெண்டு டீமுமே யூஸ் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ராஜா டீமும் யூஸ் பண்ணிக்கணும், ராணி டீமும் யூஸ் பண்ணிக்கணும். அது வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு நேக்கா வந்துட்டு கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. கொண்டு வந்து வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க ஓகேங்களா. அவங்க வந்துட்டு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்கன்னு தெரியல, அவங்க வந்துட்டு தரமாட்டேங்கிறாங்க. தராதனால என்ன பண்றாங்க, பயங்கரமா சலசலப்பு சண்டை பயங்கரமா வருது. அதுல வந்துட்டு சண்டையில வந்துட்டு என்ன பண்றாங்க, திடீர்னு வந்துட்டு உள்ள போயிட்டு பல்லாக்க நாங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு அப்போதைக்கெல்லாம் ரூல் என்ன ரூல்லாம் இல்ல போல இருக்கு அப்போதைக்கு. ஏன்னா ராணுவ குதிச்சப்போ ரூல் இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் ரூல் இருந்துச்சு. இப்ப வந்துட்டு ரூல் இல்ல போல இருக்கு. அதனால வந்துட்டு என்ன பண்றாங்க, போய் பல்லாக்க இழுத்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆஹ் படைத்தளபதி மஞ்சரி வந்துட்டு அமுச்சு விட்டாங்க. அங்க போனா செம இது எப்படின்னா தலைவன் தலைவன் தான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும்ல. தலைவன் வந்துட்டு ராணுவ வந்து இப்படி புடிச்சாப்ல அங்க ஒரு மூணு பேர் புடிச்சிருக்காங்க. யார் யாருன்னா Jackqulin அண்டு நம்ம Jackqulin அப்புறம் இன்னும் வர்ஷினி அண்ட் நம்ம Sathya, அவங்க எல்லாம் புடிச்சு இழுக்கிறாங்க. வரவே இல்லை. தலைவன் வந்துட்டு அசால்ட்டா புடிச்சு நிக்கிறாப்ல. ஏ வாங்கடா இழுங்கடா கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் இழுங்கடா, எனக்கு நானும் முன்னாடி போயிட்டேன். அவர் தலைவன் வந்துட்டு இப்படியே நிக்கிறாப்ல. அவங்க இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க இழுக்கவே முடியல. தலைவன் வந்துட்டு பாடி கண்டிஷன் அப்படி இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்புறம் Sachana என்ன பண்றாங்க, செம்மையான சலசலப்பு வந்து அதுக்கப்புறம் அந்த டீமுக்கு போயிட்டு அவங்க வந்துட்டு பர்மிஷன் வாங்காம உள்ள வந்துட்டீங்க, அதனால வந்துட்டு தண்டனை அப்படி இப்படின்னு வந்துட்டு நம்ம Deepak இங்கிட்ட இருந்து சொல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அங்கிட்ட இருந்து Sachana தேவி சாச்சமா தேவி வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நீங்க எதுக்கு அவங்கள்ட்ட வந்து வாதாடி இருக்கீங்க, அது நம்மளோட உரிமை தானே, எல்லாத்துக்கும் பொது உரிமை தானே, அதை எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு பக்கத்து கத்த, ஆஹ் சரிங்க உம் சரிங்க ஆஹ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு இப்படித்தான் செஞ்சாரு, ஆஹ் சரிங்க அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் செஞ்சாப்ல Deepak. ஆனா இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, வாயை மூடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு, நீங்க உங்க வாயை மூடுங்க, நீங்க முத மூடுனீங்கன்னாவே எல்லாமே கரெக்டா இருக்கும், வாயை மூடிட்டு இருந்தாவே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Deepak வந்துட்டு டப்புன்னு வந்துட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசவும் தலைவன் வந்துட்டு எதுவுமே பேசல. அவனால பேச என்னடா அந்த பொண்ணு வந்துட்டு திடீர்னு மரியாதை இல்லாம பேசி முடிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்துட்டு எதுவுமே பேச முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு உங்க வாயை மூடுனா நான் எங்க வாயை மூடிக்குவோம், நீங்க உங்க வாயை மூடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மறுபடியும் சாச்சமாதேவி வந்துட்டு சொல்ல, இவங்க வந்துட்டு நான் என் வாயை மூடிட்டு தாங்க இருக்கேன், நீங்க உங்க வாயை மூடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவரு பதிலடி கொடுக்க, அதுக்கப்புறம் தலைவன் ராணுவ வந்துட்டு ராஜா ராஜா ராணுவ வந்துட்டு என்ன பண்றாருன்னா அவரு சம் ஒடியா இருந்து என்ன அவங்க மூடு மூடுன்னு சொல்லியிருக்காங்க, எதுக்கு அவங்க மூடுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அங்க ஒரு பக்கெட் வந்துட்டு நம்ம ராஜா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு கத்துறாப்ல. கத்தும் போது நான் பார்க்கும்போது டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ராஜா கெட்டப்புல இருங்கடா, டேய் நீ என்றானா சாச்சமா தேவி என்றானா அது Sachana சக்கரை திங்கிற நினைப்புல இருக்கு, நீ என்றானா ஏதாச்சும் பண்ணணும், நம்ம ஏதாச்சும் கண்டென்ட் கொடுக்கணும், ஏதாச்சும் லவ் கண்டென்ட்டா போகணும் அப்படிங்கிற மாதிரி நீ ஒண்ணு பண்ணிட்டு இருக்க. இந்த ராஜா ராணி டாஸ்க்கு மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. எப்படின்னா சுத்தமா அதுக்கு வேல்யூ இல்லாத மாதிரி ஆக்கி விட்டாங்க. அதுல ஒரு கண்டென்ட்டுகள்ல ஒரு ஒண்ணுமே இல்ல. சொல்லப்போனா அதுல வந்துட்டு ஒரு சின்ன கிளிப்பாச்சு ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், ஒரு என்டர்டைமா ஒரு அந்த இதே எனக்கு புரியல. எப்படின்னா ஒரு கதை வந்து லைனா போகும்னு பார்த்தா இங்கன கொஞ்சம் இங்கன கொஞ்சம் அங்கன கொஞ்சம் இங்கன கொஞ்சம் இங்கன கொஞ்சம் அந்த மாதிரி வந்துட்டு போய் போயிட்டு இருக்குது. இதுல வந்துட்டு பல வார்த்தைகள்லாம் ராணி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் எங்க வச்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் மூணாவது ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் நெக்ஸ்ட் வந்துட்டு அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.